இதுதான் அந்த hopewell rocks இடம். இதுக்குள்ளே தான் நான் போக போகிறேன் இப்போது. இதுக்குள்ளே தான் அந்த hopewell rocks இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே போயிட்டு நடந்து ஒரு 10-15 நிமிஷம் நடந்து போகணுமா. இந்த hopewell rocks அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட்லேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே கீழே போகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும் போல நடந்து போகிறதுக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நடந்து போக அனுப்போம். முதல்ல வாஷ்ரூம் போவோம். இங்கேருந்து அப்படியே ஒரு 10-15 நிமிஷம் நடந்து போகணும் போல இருக்குது உள்ளார. அதுக்கப்புறம் நான் அந்த கயாக் புக் பண்ணலான்னு இருக்கிறேன். இந்த ஒரு சிறு படகு, ஒரு ஆள் போகிற மாதிரி. ஸோ இவ்வளோ தான் போகணும். என்னப்பா இது, இந்த இடம் இப்படி இருக்குதேப்பா.
Hat wieder Niklas geknipst.
செமையால இங்கே இப்படி நடக்கிறதுக்காகவே இவ்வளோ தூரம் வரலாம் போல இருக்குது இல்லை? இங்கே இப்படி நடக்கிறதுக்காகவே இவ்வளோ தூரம் வரலாம் போல இருக்குது. அழகாக இருக்குது இடம். கொள்ளை கொன்றுச்சு மனசை. சிறப்பு இல்லை? இன்னும் அந்த ராக்ஸ், அந்த பாறைகள் எப்படி இருக்குன்னு தெரியலையே. ராக்வெல் பாறைகள் போய் பார்ப்போம். அதாவது இங்கே அந்த ஓந்தங்கள், அதாவது tides, low tides, high tides இருக்குது. இங்கே போனால் ஒரு டைமில் வந்து தண்ணி ஃபுல்லாக உள்ளே வாங்கிரும், ஒரு டைம் தண்ணி ஃபுல்லாக மேலே வந்துடும். பார்க்கலாம். என்ன அழகாக இருக்குப்பா இந்த ட்ரையல் இல்லை? பியூட்டிஃபுல். கொசு புடுங்குதுப்பா. நான் வேறு ஷார்ட்ஸ் போட்டு வந்திருக்கிறேன்னா புடுங்கி தள்ளிருச்சு, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நான் வந்து அந்த kayaking போயிட்டு புக் பண்ணணும். 4:15க்குன்னு நினைக்கிறேன் அவங்களோட இது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக போய் இந்த புக்கிங்கை போட்டுட்டு அப்புறம் அந்த கயாக்கில் போவோம். எனக்கு வந்து பைக்கை வந்து அங்கே நான் விட்டு வச்சுருக்கிறேன். ஹெல்மெட்டு எல்லா திங்ஸும் அங்கே தான் இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டு நான் வந்தேன், இது மாதிரி கொஞ்சம் சேஃபா அப்படின்னு கேட்டேன். சேஃபுன்னு சொன்னாங்க. பார்ப்போம். இதை வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் இங்கே தான் இருக்குது. I think should go down and check down only.
Mom, what's that? Mom,
இதுதான்ப்பா இந்த hopewell rocks. அது கீழே தான் போய் தண்ணி போகும்போது ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம் போயிட்டு. தண்ணி ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் 8 மணிக்கு நல்லா வெயில் இருக்குன்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு. சரி பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
எப்படி இதுதான் அந்த hopewell rocks. இதை பார்த்தீங்களா? இங்கே தான் போய் படம்லாம் எடுக்கலாம் போல இருக்குது அங்கே போயிட்டு. ஸோ வெயிட் பண்ணி எடுக்கணும். 8 மணிக்கு போல் இருக்குது. டைட்ஸ்லாம் குறையிறது. இந்த தூரத்தில் இந்த ஒரு வீடு தெரியுதுல, தூரம்னா பக்கத்தில், அதான் அந்த கேக்கு தமிழ்னா பார்த்து நான் சொல்கிறேன் அப்புறமா. அதில் கேக்கிங் போயிட்டு அதில் போக வேண்டியது தான். அதில் போய் அந்த ராக்ஸை பார்க்கலாம். அந்த பக்கம் நான் அழகாக அந்த பக்கத்துலேருந்து பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். கேக் புக்கிங் சத்தம் போட்டு பேச வேணாம்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக வந்த அந்த கேக்கிங் 4:15 மணி, 4:15க்கு ஒன்று இருக்குனாங்க. ஆனால் அது வந்து அந்த ஓந்தங்கள் டைட்ஸ் வந்து குறைவாக போக போகுது, அதனால் லாஸ்ட் ரைடை கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. What a பிட்டி, ஒரே சோகத்தில் இருக்கேன் நான். <laughs> எப்படியாவது கயாக்கிங் பண்ணி அதுக்குள்ளே போய் பார்த்தணுன்னு பார்த்தேன். நமக்கு லக் இல்லை. நம்ம இப்போ வந்து இதுக்கு போகணும் அப்படின்றதால கீழே போய் இறங்கி நடந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வருவோம். What a sad story, சோக கதை, ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு கயாக்கிங் கேன்சல் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த டைட்ஸ், அதாவது அந்த ஓந்தங்கள் வந்து உள்ளே போகிறதுனால, அலை தண்ணி உள்ளே போகிறதுனால கேன்சல் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் எனக்கு மூஞ்சி சோகத்தோடு நான் வந்து வெறும் அந்த ராக்ஸ் மட்டும் இன்னும் 2 ஹவர்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். 2 மணி நேரத்தில் ஓப்பன் பண்ணி அங்கே போய் படங்கள் எடுக்கலாம். அட்லீஸ்ட் வந்ததுக்கு படத்தையாவது எடுப்போம். இங்கே வந்து நிறைய இந்த பறவைகள்லாம் வரும் போல இருக்குது மைக்ரேட் ஆகிறதுக்கு. இங்கே வந்து அந்த மண் இருக்குல்ல, அதாவது இந்த இப்போ மண் வர்றப்போ அந்த பறவைகள்லாம் வந்து இடம் பெயருமா. இடம் பெறப்போ அங்கே இருக்கிற கடல், என்ன சொல்கிறது, இறால் இங்கெல்லாம் சின்ன சின்ன இறால்லாம் இருக்குமா அதில், அந்த மண்ணில். ஸோ அழகாக வந்து சாப்பிட்டு அப்படியே பறந்து போகுமா. அது ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு மைக்ரேஷன் சொல்லுவாங்க, birds migration. You are now leaving the Hopewell Rocks, private property beyond this பாயிண்டா. என்னது இதெல்லாம் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியா? அடங்கோக்கா மாக்கா, ஒரு ஊரே வாங்கி போட்டு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டின்றாங்க. ரைட்டு, இது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியா? இதே கொஞ்சம் நடந்து போவோம், பீச்சில் போய் பார்ப்போம்.
கொஞ்சம் நேரத்துக்கு அப்பால் இப்படி ஆயிடுச்சு. இங்கேருந்து தண்ணியெல்லாம் உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நான் இங்கேருந்து கீழே போக போகிறேன். Let's go. இதான்ப்பா hopewell rocks. இங்கெல்லாம் தண்ணி இருந்திருக்குது. எப்படி எப்படி இந்த hopewell rocks பயங்கரமாக இல்லை? இப்போ நம்ம பார்க்கும்போது தண்ணியெல்லாம் இங்கெல்லாம் இருந்து இவ்வளோ தூரத்து இருந்தது தண்ணி. இப்போ நீங்கள் பார்த்தோன்னா தண்ணி எவ்வளோ தூரம் வந்துச்சு பார்த்தீங்களா. மக்கள்லாம் இந்த ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதுதான் அந்த hopewell rocks. இதான் அந்த லோ டைட்ஸு. இதான் நிறைய பேர் வந்து ஃபேமஸ் புகைப்படம் எடுப்பாங்க அங்கே நின்றுக்கிட்டு. தெரியுதா? அந்த ரவுண்டு கரெக்டாக நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க. இதுதான் அந்த hopewell rocks, அந்த வட்டம். எப்படி இந்த hopewell rocks வர மாதிரி தரா மாதிரியா? எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். இங்கே ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா இம்பாசிபிள் போல் இருக்குது. நம்ம தண்ணியோட உள்ளே போயிருக்குது பாருங்க. தண்ணியை உள்ளே வாங்கிட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போயிடும் போது அப்படியே இன்னும் அப்படியே சுற்றி நடந்து போகலாம். ஸோ அவ்வளோ தூரம் இருக்குது. மக்கள்லாம் ஒரே குதூகலமாக இருக்காங்கப்பா. சிறப்பு இல்லை? அப்படியே உள்ளே நடந்து போவோம். கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போன ஒரு அடையாளம்லாம் இருக்குது. நான் பக்காவான செருப்பு தான் போட்டு வந்தேன், ரப்பர் செருப்பு. அதனால் ஷூலாம் நனைஞ்சா கூட ஒன்றாகாது, மண்ணில் போனால் கூட. எப்படி சிறப்பாக இருக்கா? இதான்ப்பா அந்த பாறை. தண்ணி அது வரைக்கும் வரும் போல இருக்குது. ஃபுல் டைட்ஸ் போச்சுன்னா. இங்கேருந்து பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. ஸோ அங்கே ஃபேமிலி இருக்கிறாங்க. என்ன ஆனால் போக மாட்றாங்க. என்னமோ வந்து ஒரு ஆராய்ச்சி மாதிரி நின்றுறானுங்க அப்படியே. இந்த பக்கம் இருந்து போய் பார்ப்போம் இந்த வியூ எப்படி இருக்கு. தண்ணியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கீழே போயிட்டு பாசி, கடல் பாசிலாம் இருக்குது. தண்ணி அதுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக மேலே வரைக்கும் போகும் போல இருக்குது. அந்த பாசி தெரியுற வரைக்கும் தண்ணி தான் போல இருக்குது.
இப்போதான்ப்பா சூரியனை வந்து வந்தார். இந்த பக்கம் கொஞ்சமாக நல்லா பிரைட்டாக இருக்குது. என் பேடி பார்த்தீங்கல்ல, ஃபுல்லாக அந்த hopewell rocks தான். அது வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. அதான் அங்கே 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 போய்கிட்டே இருக்குது. இன்னும் தாண்டி போயிட்டே இருக்கும் போல இருக்குது. அது அவ்வளோ தூரம் போக முடியாது நம்மளால். நமக்கு அடுத்த பயணம் இருக்கிறதுனால நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாது. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த hopewell rocks வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டேன், பார்த்துடல அப்படின்னா இதை பார்த்து அனுபவிச்சிங்கப்பா. நானும் இதுதான் வாழ்க்கையில் முதல் தடவை. இதுக்கப்புறம் இங்கே வருவானான்னு தெரியாது. So Hopewell rocks for you people. இந்த பக்கம் போய் அந்த பக்கம் ஃபோட்டோ எடுக்கணும் மெயினாக. இந்த பக்கம் போயிட்டு அந்த ரவுண்டை ஒழுங்காக ஃபோட்டோ எடுக்கணும். நல்லா வெளிச்சமாக இருக்குது இப்போ. போவோமா?